ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பே தோற்று போகிற மாதிரி ஒரு மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி ஒன்று பண்ணிடலாம். இந்த கிரேவி பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த மீல் மேக்கர் கிரேவி நம்ம சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரி, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த மீல் மேக்கர் கிரேவிக்கு அடுப்பில் ஒரு வாணல் வச்சாச்சு. சட்டி சூடானது அதுலேயே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் ஒரு மசாலா சாந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் வதக்கி வதக்குறோம். வதக்கி நல்லா இதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வத வதங்கட்டும் கண்ணாடி பதத்துக்கு. இந்த வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு இணுங்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இது கூடயே. சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம கறிமிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே அரைச்ச கறிமிளகாத்தூள் தான் போடுறோம். இந்த கறிமிளகாத்தூள் அரைக்கிறது எப்படின்னு நம்ம முன்னாடி வீடியோலேயே ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கோம். முன்னாடி ஒரு மட்டன் குழம்பு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்து வீட்டில் அரைச்சி வச்சுக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கின கறி மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இது அவ்வளோதான். இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மசாலாவை அரைக்கும் போது ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கிரேவியை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சாச்சு. சட்டி சூடானது ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு இணுங்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதை அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துடலாம். அதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா இந்த வெங்காயத்தை ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம்.
அது கூடயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளியை தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி அப்படியே நல்லா இதோட ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் அப்படியே. இது கூட ஒரு ஐம்பது கிராம் மீல் மேக்கர் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது சின்ன மீல் மேக்கருங்கிறதுனால ஊற வைக்க தேவையில்லை. அதனால சும்மா கழுவிட்டு அப்படியே எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது இப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட இந்த மசாலா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சோம்ல, அதை வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மீல் மேக்கரோடு சேர்ந்து இந்த மசாலா பிறண்டு வர்ற மாதிரி ஒரு வத கிளறு கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த ம கிரேவியை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு மீல் மேக்கர் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக அப்படியே புதினா சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள், கிரேவி நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவு இருக்கும்போது, இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம புதினா சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நீங்களும் இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.